கொழும்பிலிருந்து pillayan வாழ்விடம் நோக்கி விரைந்த cid வாகனங்கள். தலைமறைவான pillayan விசுவாசிகள் கிழக்கின் முக்கிய பகுதியொன்றை கட்டுப்பாட்டுக்குள் எடுத்த cid. மீண்டும் பதற்றமாகும் விவகாரம். anura வின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? அவசரமான வாகனத்தை கொண்டு ஒப்படைத்த மகிந்தர்கள். அதிரடி காட்டும் ஜனாதிபதி anura. ரணில் வாக்குமூலம் வழங்கச் சென்ற சம்பவத்தை சமூக வலைத்தளத்தில் தெரிந்து கொண்ட ஜனாதிபதி anura. anura வை கடுமையாக சாடிய ரணில். குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி. தவறி விழுந்த பயணியை நடுரோட்டில் விட்டுச் சென்ற அரச பேருந்து. தமிழர் பகுதியொன்றில் அரச ஓட்டுநரின் கேவலச் செயல். நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலை வரலாம். உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை. எவ்வளவு நீளம் தெரியுமா? லஞ்சம் பெற்ற அரசு ஊழியருக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. ஊழல்வாதிகளை கருவறுக்கும் anura அரசு. வெளியான காணொளி. யாழ்ப்பாண பல்பொருள் அங்காடிக்கு 40,000 ரூபாய் தண்டம். ஏன் தெரியுமா? pillayan அலுவலகம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் விசேட புலனாய்வு அதிகாரிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் கொழும்பிலிருந்து கிழக்குக்கு விரைந்த பல cid வாகனங்கள் தேடுதல் வேட்டைகளை ஆரம்பித்துள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவால் 3 நாட்கள் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை உயர் அதிகாரி குறிப்பிட்டார். இதன்படி கடந்த 2004ஆம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்கள் சோதனையிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 2006 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி உபவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக pillayan என்று அழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சந்திரகாந்தனை கடந்த 8ஆம் தேதி அவரின் கட்சி காரியாலயத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் 23, 24, 25ஆம் தேதிகளில் 3 தினங்களாக கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் 2004ஆம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்கள் மற்றும் ஒரு சில விரிவுரையாளர்களின் ஆவணங்களை சோதனையிட்டனர். அத்துடன் இது தொடர்பில் விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இதுவரை pillayan சரியான பதிலை வழங்கவில்லை என்பதும் தடுமாறியபடி கூறிய தகவல்களை தொகுத்து பல குற்றங்களுக்காக இளையோட்டங்களின் வேர்கள் தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் பேசுபொருளாகி pillayan விவகாரம் தேடுதல் நடவடிக்கையில் உள்ளதால் பிள்ளையானுக்கு நெருக்கமான பலர் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் 5 பேரில் 4 பேர் தற்போது தாங்கள் பயன்படுத்தியதில் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தவிர அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்கள் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகத்தின் சிரேஷ்ட ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட 3 வாகனங்களில் ஒன்றை திருப்பித் தருமாறு ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அனுப்பிய எழுத்துப்பூர்வ அறிவிப்புக்கமைய இந்த வாகனங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு முன்னர் வாகனத்தை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என ஏப்ரல் 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலாளர் கடிதம் அனுப்பினார். mahinda ராஜபக்ஷ பயன்படுத்திய லேண்ட்ஸ்ட்ரக்கர் B8 car 28ஆம் தேதியும், மைத்ரிபால சிறிசேன பயன்படுத்திய லெக்சஸ் டிபெண்டர் 24ஆம் தேதியும், கோட்டாபய ராஜபக்ஷ பயன்படுத்திய லேண்ட் ரோவர் ஜீப் 23ஆம் தேதியும், ரணில் விக்ரமசிங்கே பயன்படுத்திய லேண்ட் ரோவர் பிரேடோ 28ஆம் தேதியும் ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக ஜனாதிபதி செயலக ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் பயன்படுத்தக்கூடிய அரச வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கை ஒன்றை ஜனாதிபதி செயலகம் ஏற்கனவே வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் அவரின் சமூக வலைதளத்தில் பகிர்ந்த தகவல்கள் மூலமே ஜனாதிபதி அதை அறிந்து கொண்டார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் விசேட அறிவிப்பை வெளியிட்டார். இது ஒரு பொது தகவலாகும். ஜனாதிபதி anura திசாநாயக்கவும் இதனூடாகவே அந்த தகவலை பெற்றிருப்பார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி இந்த தகவலை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றிருந்ததை மறந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். மாறாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை. ரணில் ஆணைக்குழுவில் முன்னிலையாவது ரகசிய தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்க அவரின் சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்த பின்னரே ஜனாதிபதி anura திசாநாயக்க அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார். அதை விடுத்து இந்த விவகாரத்தில் அரசாங்கம் அல்லது ஜனாதிபதியோ எந்த வகையிலும் தலையிடவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். குறைந்த வருமானத்தை கொண்ட மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்தார். மக்கள் சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் வாழுகின்ற மக்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும தொகையில் நாங்கள் மாற்றங்களை செய்துள்ளோம். 8,500 ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் தற்போது 10,000 ரூபாய் பெறுவார்கள். 15,000 ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் 17,000 ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். மேலும் அஸ்வெசும தொகை கிடைக்கப்பெறாத 4 லட்சம் குடும்பங்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும். அத்துடன் முதியோருக்கான கொடுப்பனவு, சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அரச ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், அஸ்வெசும நிவாரணத் தொகை உள்ளிட்ட அனைத்தையும் உயர்த்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் இருந்து வவுனியா நோக்கி சென்ற பேருந்திலிருந்து ஒரு நபர் தவறுதலாக கீழே விழுந்த பின் அந்த நபரை கூட விட்டு வந்த நபரை இடையில் விட்டுவிட்டு அரச பேருந்தொன்று சென்ற சம்பவம் பதிவானது. இந்த சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த பேருந்தில் 2 நண்பர்கள் கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணம் செய்தனர். இரு நண்பர்களில் ஒருவர் தவறுதலாக அல்லது வேறு காரணத்தாலோ கீழே விழுந்தார். அதை அவதானித்த கூட வந்த நண்பர் பேருந்தை நிறுத்துமாறு சத்தம் எழுப்பினார். கூட வந்த நண்பரின் சத்தத்தால் பேருந்தில் இருந்த பயணிகள் தூக்கத்தால் எழும்பியதும் நடத்துனர் காதில் அந்த சத்தம் விழாதது போல் இருந்துள்ளார். பின் பயணிகளின் தொந்தரவால் நடத்துனர் நண்பரின் கோரிக்கை கிணங்க பேருந்தை நிறுத்தினார். சிறிது நேரத்தின் பின் விழுந்த நபரையும் அவரின் நண்பரையும் இடையில் விட்டுவிட்டு பேருந்து புறப்பட்டது. சம்பவம் தொடர்பில் கூட வந்த பயணிகள் அவர்கள் இருவரையும் ஏற்றிக்கொண்டு செல்லுமாறு சாரதியையும் நடத்துனரையும் கேட்டபோதும் அவர்கள் பயணிகளின் கருத்துக்கு இடமளிக்கவில்லை. மேலும் குறித்த பேருந்து யாழ்ப்பாணம் கொழும்பு என்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தும் வவுனியா வரைக்கும் அது சென்றுள்ளது. இவ்வாறான குழப்பத்தால் பயணிகள் மிக சிரமப்பட்டனர். மேலும் பேருந்தின் சாரதிக்கும் நடத்துனருக்கும் தமிழ் மொழி தெரியாமல் இருப்பது வருத்தத்துக்குரிய விடயம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களில் ஒன்றான MSC Mariella Colombo துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையத்தை வந்தடைந்தது. மேற்கு ஆப்பிரிக்காவின் லைபீரியாவைச் சேர்ந்த குறித்த கப்பலானது 399.90 மீட்டர் நீளமும் 61.30 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த கப்பல் 24,246 கொள்கலங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் MSC மரியல்லாவின் வருகை இலங்கையின் கடல்சார் துறையில் ஒரு தனித்துவமான மைல்கல் என இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் லஞ்சம் பெற்ற PHI பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் கடையொன்றுக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக 6000 ரூபாய் லஞ்சமாக வாங்கிய பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரை இன்று அதிகாரிகள் மாறு வேடத்தில் சென்று சுற்றி வளைத்து கைது செய்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் உணவு கடை ஒன்றை அமைப்பதற்காக கரடியனாறு சுகாதார பிரிவில் கடமையாற்றி வரும் பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரிடம் அனுமதி கேட்டுள்ள நிலையில் அவர் அதற்கு லஞ்சமாக 6000 ரூபாவை கோரியுள்ளார். இதையடுத்து குறித்த கடையின் உரிமையாளர் கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து அவர்களின் வழிகாட்டலில் சம்பவ தினமான இன்று பகல் 12 மணியளவில் கரடியனாறு பகுதியில் உள்ள வீதியொன்றில் லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவினர் மாறு வேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் சென்ற பொது சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளரிடம் லஞ்சமாக 6000 ரூபாய் வாங்கிய நிலையில் அங்கு மாறுவேடத்தில் வந்த லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவினர் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர் 54 வயதுடையவர் என்றும் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல்பொருள் அங்காடியொன்றின் உரிமையாளருக்கு 40,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. வண்டுமைத்த பொருட்கள் மற்றும் திகதி காலாவதியான பொருட்கள் என்பவற்றை விற்பனைக்காய் வைத்திருந்த குற்றத்துக்காக மேற்படி தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு பொது சுகாதார பரிசோதகர் குழுவால் உணவு கையாளுகின்ற நிலையங்கள், போர்ட் சிட்டிகள், பலசரக்கு வியாபார நிலையங்கள் என்பன பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன் பொழுது கோண்டாவில் பகுதியிலுள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வண்டுமைத்த பொருட்கள் மற்றும் திகதி காலாவதியான பொருட்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் நேற்றைய தினம் யாழ் மேலதிக நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் 40,000 ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து pillayan வாழ்விடம் நோக்கி விரைந்த cid வாகனங்கள். தலைமறைவான pillayan விசுவாசிகள் கிழக்கின் முக்கிய பகுதியொன்றை கட்டுப்பாட்டுக்குள் எடுத்த cid. மீண்டும் பதற்றமாகும் விவகாரம். anura வின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? அவசரமான வாகனத்தை கொண்டு ஒப்படைத்த mahindaர்கள். அதிரடி காட்டும் ஜனாதிபதி anura. ரணில் வாக்குமூலம் வழங்கச் சென்ற சம்பவத்தை சமூக வலைத்தளத்தில் தெரிந்து கொண்ட ஜனாதிபதி anura. anuraவை கடுமையாக சாடிய ரணில். குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி. தவறி விழுந்த பயணியை நடுரோட்டில் விட்டுச் சென்ற அரச பேருந்து. தமிழர் பகுதியொன்றில் அரச ஓட்டுநரின் கேவலச் செயல். நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலை வரலாம். உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை. எவ்வளவு நீளம் தெரியுமா? லஞ்சம் பெற்ற அரசு ஊழியருக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. ஊழல்வாதிகளை கருவறுக்கும் anura அரசு. வெளியான காணொளி. யாழ்ப்பாண பல்பொருள் அங்காடிக்கு 40,000 ரூபாய் தண்டம். ஏன் தெரியுமா?